ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Yamahaல சூப்பரான ஜாப்ஸ் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் வர டீட்டெயில்ஸ் எல்லாமே இன்ஃபர்மேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான். பர்ஸ்னலாக செக் பண்ணிவிட்டு விருப்பம் இருக்குன்றவங்க மூவ் பண்ணிக்கோங்க. வாங்க ஜாப்குள்ளே போகலாம். Erode Yamaha Safety Motorsல தான் வாண்டட் இருக்குது. ஷோரூமில் தான் வேலைன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? We are hiring, join our team அப்படின்னும் கொடுத்துருக்காங்க. ஓப்பன் பொசிஷன் என்னென்ன அப்படின்னு பாருங்கள். Sales மேனேஜர் வாண்டட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேல்ரி ப்ளஸ் இன்சென்டிவ்மே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. டீம் லீடர் போஸ்டிங்க்கு வேக்கண்ட் இருக்குது. சேல்ரி ப்ளஸ் இன்சென்டிவ் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. Sales எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. சேல்ரி ப்ளஸ் இன்சென்டிவ் பே பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. சர்வீஸ் அட்வைசர் கேட்டிருக்காங்க. சேல்ரி ப்ளஸ் இன்சென்டிவ் பே பண்ணுறாங்க. Mechanic கேட்டிருக்காங்க. சேல்ரி ப்ளஸ் இன்சென்டிவ் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. Mechanic Helper கேட்டிருக்காங்க. சேல்ரி ப்ளஸ் இன்சென்டிவ் பே பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. காமனாக பார்த்திங்கன்னா நல்ல சேல்ரி ப்ளஸ் அட்ராக்டிவ் இன்சென்டிவ் வந்துட்டு வழங்கப்படும் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம், ஃப்ரெஷர்ஸ்மே அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இன்டர்வியூ டேட்டு, டைமிங்கு எல்லாமே கொடுத்துருக்காங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். இன்டர்வியூ வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு சொல்லியிருக்காங்க. காலையில் பத்து மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் இன்டர்வியூ நடக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸுமே ஸ்க்ரீன்லேயும் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் ஜாப் தேடுற உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களோட டிஸ்ட்ரிக் என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்படி இல்லைனா நீங்கள் என்ன மாதிரி ஜாப் தேடிட்டுருக்கீங்க அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். முடிஞ்ச அளவுக்கு அந்த ஜாப் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். Thank you.